பாசத்துக்குரிய நண்பர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ 2024 ஜனவரி 16ஆம் தேதி இன்னைக்கு மாட்டுப்பொங்கலுங்க. இன்னைக்கு வந்து கொங்கு மண்டலத்தில் வந்து எப்படி மாட்டுப்பொங்கல் கொண்டாடுறோம் அப்படி, அதை பட்டி நோம்பி அப்படின்னு சொல்லுவாங்க கொங்கு மண்டலத்தில். அதை வந்து நம்ம எப்படின்னு சொல்லி பார்ப்போம். உடுக்கம்பாளையத்தில் வந்து uss சின்னு அப்படிங்கிற தோட்டத்தில் தான் நம்ம இருக்கிறோம். அவங்க தோட்டத்தில் எப்படி பட்டி பொங்கல் கொண்டாடுறோம் அப்படிங்கிறத பார்ப்போம்.
You're the last one. Complete the mission.
பொறுமையாக அந்த கோயில் நைட்டு தான் பட்டியல் விடுவோம். நைட்டு பட்டியல சுற்றி வருமாங்க செப்ப கொடுத்து, அது இதை விடுவோம். பாருங்க, அதுவே இருக்கும் முக்கியமாக. வாங்க நம்ம மாட்டு பார்க்கலாங்க. இது வந்து இனம் வந்து ஜெர்சி இனங்க. இந்த இப்போ மாட்டுக்கு நாங்கள் பேர் வச்சுக்கிறது பார்த்தீங்கன்னா வெண்ணிலான்னு வச்சுக்கிறோம். இது குழந்தையிலிருந்து. அடுத்து இன்னொரு மாட்டு வாங்க பார்க்கலாம்.
இந்த பாருங்க, இந்த மாட்டோட பேர் வந்து, இந்த மாட்டோட இணை வந்து பிரிசினம்ங்க, பிரிசினம். அடுத்தது இதோட பேர் பார்த்தீங்கன்னா செவலை சட்டைன்னு நாங்கள் வச்சுக்கிறோம். இது குழந்தையிலிருந்து நாங்கள் வச்சுக்கிறோம். அந்த மாடும் அப்படி தான் பார்த்தீங்கன்னா, இது செவலையாக இருக்கிறனால நாங்கள் பேர் வந்து செவலை சட்டைன்னு வச்சிட்டோம்.
அது என்ன வேடி இப்படிதான் கட்டுவாங்களா? கொஞ்சம் இது வரைக்கும்.
அங்கேயே நீ அங்கே வர வர ஆடி இருக்குது. நீங்கள் கை வச்சேன்னா மேலே பொறி போடுதாங்க.
என்னை இழுத்துட்டு போகாத. எங்கேயோ போயிட்டு
இது பார்த்தீங்கன்னா பிறவை, இது வந்து பிறவை.
9 காத்து பண்ணிக்கலாம்.
லென்ஸு தான் எடு.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
இரு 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 இரு.
அம்மா கிட்ட போடு.
போடு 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 போடு. ஆ, right right. இது என்னென்ன பொங்கலுங்க? ஃபஸ்ட்டு பொங்கல் என்ன பொங்கல் இது?
பட்டி பொங்கலுங்க, மாட்டுக்கு பட்டி பொங்கல்.
இது வந்து பட்டி பொங்கல்.
அது பானையில தான் வைக்கணும் புது பொங்கல்.
சரி, இது என்ன பொங்கல்?
இது வந்து கிணத்துக்கு, கங்கைக்கு.
இது என்ன பொங்கலுங்க?
கங்கைக்குங்க, கிணத்துக்கு வந்து.
கங்கைக்கு கிணத்துக்கு வைக்கிற பொங்கல்.
கிணத்துக்கு வைக்கிற பொங்கல்.
இது என்ன பொங்கல்?
இது வந்து கஞ்சிமலை ஆண்டவனுக்கு, திருமூர்த்தி மலை.
கஞ்சிமலை ஆண்டவன் திருமூர்த்தி மலைக்கு வைக்கிற பொங்கல்.
மும்மூர்த்திக்கும்.
மூர்த்தி வைக்கிற பொங்கல். சொல்லுங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா மூணு பொங்கல் வச்சிருக்கிறாங்க. என்னென்ன பொங்கல்ங்க சொல்லுங்க. அப்ளை சொன்னீங்கல்ல.
பட்டி பொங்கல் ஒண்ணுங்க.
இது ரெண்டாவது பொங்கல்.
பானையில வைக்கிறது பட்டி பொங்கல், தவளையில வைக்கிறது வந்து கங்கைக்கும் கஞ்சிமலை ஆண்டவன் கோயிலுக்கும்.
ம் ம் ஓகே. இப்போ சாப்பாடு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த பொங்கல் தான் சாப்பாடாக நைட்டு இது பண்ணுவாங்க. அதை பற்றி என்னென்னு சொல்லுவாங்க. அதான் ஸ்பெஷலாக இன்னைக்கு வந்து மாட்டு பொங்கல் அப்போ என்னென்ன அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நைட்டு பொங்கல் கூட என்னென்ன குழம்பு இதெல்லாம் வைப்பீங்க, இதெல்லாம் ஒன்று சொல்லுங்க.
பொங்கல் சாப்பிட்றதே இந்த வருஷத்துல ஒருக்காதான். பச்சரிசி சாப்பாடு நல்லா இருக்கும். நாங்கள் வைக்கிற குழம்பு அதுக்கு தகுந்த மாதிரி ஃபஸ்ட்டு இலை போட்டு தண்ணி போட்டு அப்புறம் உப்பு வச்சு பொரியல் வைப்போம். ஒன்று அவரைக்காய் பொரியல், இல்லாட்டி சேனக்கிழங்கு பொரியல், மொட்டைக்கோஸ் பொரியல், இது மூணில் ரெண்டெண்ணம் வச்சுக்குவோம். அப்புறம் மொச்சக்கொட்டை குழம்பு, அரசாணி குழம்பு வச்சுக்குவோம். ரசம், தயிர், அப்பளம், இது எல்லாமே அந்த பொங்கலுக்கு சேர்ந்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும்.
நம்ம மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு இப்போ uss சின்ன அவங்க சாலையில் இருக்கிற உடுக்கம்பாளையத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா கலப்பை இதெல்லாம் வச்சிருக்குது. இப்போ வந்து டிராக்டரில் தான் எல்லாமே உழவு ஓட்டுறாங்க. யாரும் வந்து கலப்பையில் உழவே ஓட்டுறது இல்லை. அதை பற்றி நம்ம சின்னவங்க அப்பா கிட்ட கேட்கலாம், அவர் சொல்லுவார். டிராக்டரில் தான் உழவு ஓட்டுறாங்க, இப்போ கலப்பையில யாரும் ஓட்டுறது இல்லை. உங்களுக்கு தெரிஞ்சு நீங்கள் எப்படின்னு சொல்லி சொல்லுங்க.
அதாவது ஆதியிலிருந்து கலப்பை தான் ஓட்டிட்டு இருந்தது மாடு காளைகள்லாம். இப்போ எல்லாம் டிராக்டரை வாங்கிக்கிறாங்க, எல்லாம் ஓட்டிக்கிறாங்க, யாருக்கும் ஓட்டுறது இல்லை. நான் இப்போ கலப்பை தான் ஓட்டிட்டு இருக்கிறேன்.
நீங்கள் கலப்பையில்
ஒரு கலப்பை இப்போ நான் ஓட்டி தான் இருக்கிறேன்.
நீங்கள் எத்தனை வருஷமா கலப்பையில் ஓட்டிருப்பீங்க? ஓட்டிட்டு இப்போ யாராச்சும் கலப்பையில் ஓட்டுறாங்களா இல்லைங்களா?
40 25 வருஷம் ஓட்டிக்கிறேன் நான். இப்போ அதெல்லாம் டிராக்டரி தான் ஆச்சு இப்போ. ஆமாம் ஆமாம்.
ஓகே, சரிங்க.
இப்போ நான் கலப்பை தான் ஓட்டி இப்போ ஓட்டிருக்கிறேன். ஒரு கலப்பை இருக்குது கேட்டு.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பட்டி பொங்கல் இதில் பார்த்தீங்கன்னா இது கண்ணுக்குட்டி விடுறதுக்கு தெப்பக்குளம் கட்ட போகிறாங்க. இதில் சாணியில் தெப்பக்குளம் கட்டி இதில் வெங்கச்சங்கல் இதெல்லாம் வச்சு இது பண்ணுவாங்க. இது எப்படின்னு சொல்லி நம்ம யூஸ் சின்ன சொல்லுவோம். அப்படி இது எப்படி இது தெப்பக்குளம் கட்டுவீங்க?
வணக்கம்ங்க, பொங்கல் நல்வாழ்த்துக்கள்ங்க. இன்னைக்கு பட்டி பொங்கல். இன்னைக்கு இந்த சாணி வந்து எடுத்து நாங்கள் காலையில் எடுத்து அந்த சாணி வச்சு தெப்பக்குளம் கட்டிங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பட்டியாவோட பொங்கல் தண்ணி வந்து உள்ள அந்த சாணி தெப்பக்குளத்துக்குள்ளே வச்சிருவோங்க. அதுக்கு வந்து 7 கன்னிமார் வச்சுங்க, 7 தழுகு வச்சுங்க, மஞ்சள் புல்லாறு, காதோல கருகுமணி, பூவு, எலுமிச்சங்கனி இதெல்லாம் வச்சு சாமி கும்பிடுங்க. அது பட்டி சுற்றி வர்றது வந்து இந்த அசனம்பட்டியார் ஓடுங்க, கைத்தனி பட்டியார் கைத்தனி, வாயு சுட்டியார் இதெல்லாம் சொல்லி சுற்றி வந்து சாமி கும்பிட்டு அந்த மாட்டுக்கு வந்து அந்த தலகு சோத்தை கொடுத்து வாயை கழுவி அப்புறம் சாமி கும்பிட்டு போட்டு கடைசியில் வந்து என்ன பண்ணுங்க, தெப்ப குளத்துக்கு வந்து வைக்க வேண்டியது இந்த பொங்கலெல்லாம் வச்சுட்டுங்க, தேங்காயோட சாமியெல்லாம் கும்பிட்டு போட்டு இந்த முடத்தாங்கொடின்னு சொல்லுவாங்க, அந்த முடத்தாங்கொடி கட்டிங்க, வாழைத்தாறு இந்த பாத்தாறு ஒன்று வச்சு அதையெல்லாம் சாமி கும்பிட்டு அப்புறம் பிறகுதான் அந்த கண்ணுக்குட்டி விட்டு இந்த தெப்ப குளத்தை அழிச்சு சாமி கும்பிடுவோங்க.
ஓகே, ரொம்ப நன்றிங்க. அடுத்தது நம்ம எல்லாமே பார்க்கலாம். தெப்பக்குளம் கட்டி அடுத்தது இப்போ இது கண்ணுக்குட்டி விடுறது எல்லாமே பார்க்கலாம். மாட்டுப்பொங்கல் நம்ம விவசாயத்தை கொண்டாடலாம்.
போறோங்க போறோங்க, ஒரே நிமிஷம்.
அவங்கெல்லாம் ஊர்ல இருக்காங்க.
ஃபேமிலியோட வருவீங்க.
ஏன் அடுத்து உள்ள போடணும், பால் உள்ள ஊற்றணும், பால் கொஞ்சம் ஊற்று.
இது காசு போட்டீங்களா?
வாங்க, வாங்க, வாங்க.
வாங்கப்பா, நீங்க வாங்க. வாங்க தம்பி, சாமி கும்பிடுங்க.
வாய் சுடியார, வாய் வீசு. வாய் சுடியார, வாய் வீசு.
கை தண்ணி விட்டியாரா, கை தண்ணி.
வாய் சுடியார, வாய் வீசு.
கை தண்ணி விட்டியாரா, கை தண்ணி.
வாய் வீசு விட்டியார, வாய் வீசு. வாய் வீசு விட்டியார, வாய் வீசு. வாய் வீசு விட்டியார, வாய் வீசு.
சரி, அவர் இவர் வச்சுக்கிறார் கன்னுக்குட்டி. நீங்க தான் கண்ணு தட்டின்னு வச்சுக்கிறீங்க, வைக்கக்கூடாது.
ஏய், பேட்டரி வாங்கி
கொடுத்துருங்க. மாட்டி.
இது அப்பளையே இது பண்ணிக்கிட்டு.
புது பேட்டரி நேத்தா வாங்கினது. அது வேண்டியதில்லை, அதை ஆஃப் பண்ணிடுங்க, ஆஃப் பண்ணிடுங்க.
இது இருக்கண்ணா.
அதாரம் தின்றுருக்கு. கீழே இங்கே ஒட்டி வை. தள்ளுபோடு.
ஏ, தட்டா சொன்னா கேளு.